கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க, நான் கோயம்புத்தூர் ஆளுங்க. மண் வாசம் கூட சேர்ந்து மரியாதையும் வீசுங்க. எங்கூரு வந்து கூட வாங்க போங்கன்னு பேசுங்க. மச்சான் இது சர்க்கரையா இல்ல சிறுவாணி தண்ணீரா, சும்மா இந்த அக்கறையா இல்ல எங்க ஆளுங்க குணமே இதுதான் நதிக்கரனாக. உலகமே நம்ம ஓரம் பரடா, கோவை நகெத்து கெத்து, கோவை நகெத்து, கோவை நகெத்து. இன்னைக்கு அவரு ஸ்பெஷலா வந்திருக்காரு எங்களுக்காக. அண்ட் வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. தமிழ்நாடு முழுக்க ஒரு பயணமா நேத்து தூத்துக்குடி ஆரம்பிச்சு மதுரை, நைட்டு திருச்சி, நைட்டோட நைட் அப்படியே கிளம்பி வந்து காலைல தான் சேர்ந்தோம். ஸோ வந்து இன்னும் நாங்க எல்லாம் தூங்கல, அதனாலதான் பார்க்க கொஞ்சம் ஜாம்பிஸ் மாதிரி இருக்கும். ஆனா வந்து உள்ளுக்குள்ள பயங்கர எனர்ஜியா இருக்கும் ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்து. அண்ட் என்னுடைய சொந்த ஊரான கோவையில வந்து இன்னைக்கு இறங்கி இருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இங்க உங்களோட சேர்ந்து நான் படம் பார்க்க போறேன் கொஞ்ச நேரம். ஸோ அதனால அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருகை தந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி, நன்றி, நன்றி.
எந்த மாதிரியான கதை என்ன?
கார்த்தி, நீங்க சொன்னா
அதான் இப்போ ஓவராலாவே எல்லா இடங்களையும் ரெஸ்பான்ஸ் வர்றது சொல்றது விமனுக்கு ரொம்ப பிடிக்குதுங்கிறதான். விமனுக்கு நடக்கிற ஹராஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்கு? இப்போ விமனுக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்துச்சுன்னா குற்றவாளிக்கு என்ன தண்டனைங்கிறத நம்ம நிறைய பேசிட்டோம். அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பேசிட்டோம். அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட மனநிலை என்ன, அதுக்கப்புறம் அந்த சமுதாயம் உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களை எப்படி பாக்குறாங்க, அதனால அந்த பெண்ணுக்கு என்னென்ன மன உளைச்சல்கள்லாம் வருது, அதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வரலாங்கிறதான் நம்ம பேசியிருக்கோம். அதை வந்து கொஞ்சம் அழகான கதை கோர்வையாவும் ஒரு கிளைமேக்ஸ் வந்து இப்ப எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி கிளைமேக்ஸ்ன்னு சொல்றாங்க. சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி ஒரு கிளைமேக்ஸாவும் கொடுத்து அதை அழகா கோர்த்திருக்கோம் நம்ம.
ஒரு சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கனகவேலுங்கிற ஒரு பிடி சார், அவன் ஸ்கூல்ல நடக்கிற ஒரு விஷயம், பக்கத்து அதாவது ஒரு குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் பக்கத்துல காலேஜ்ல இருக்கிற ஒரு பெண்ணுக்காக அவன் எப்படி தனக்கு அதாவது பயந்தாங்கொல்லி அவன். சோ அவன் பக்கத்துல ஒரு அநீதி நடக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தர் மாதிரியும் எப்படி ஒரு சாமானியனா இருந்து அவன் எப்படி அதை வந்து தட்டி கேட்கறாங்கிற மாதிரி ஒரு கதைக்களம் அமைத்து ரொம்ப சுவாரஸ்யமா பயங்கர ஜாலியான காமெடி படம் மாதிரி இருக்கும். பட் ரொம்ப சீரியஸான ஒரு மெசேஜை சொல்லக்கூடிய ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு. அண்ட் பெண்கள் நிறைய பேர் வந்து பாத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமான படம், பெண்கள் அதிக அளவுல பாக்குறதுனால அது பெண்களுக்கான படமா மாறிக்கிட்டு இருக்கு. பட் இது எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான படம். நன்றிக்கா, நன்றிக்கா, நன்றி, நன்றி.
எனக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இருக்கிற பப்ளிக்கு எந்த மாதிரியான கதை அம்சங்கள்லாம் நல்லா போயிட்டு
நான் அப்படி எதுவும் சொல்ல முடியாதுங்கண்ணா. நல்ல நல்ல ஒரு கதையை வந்து நம்ம சுவாரஸ்யமா சொல்ல முடிஞ்சதுன்னா அந்த எல்லா கதைகளுமே ரீச் ஆகுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்துனா. சோ நான் அப்படிதான் பாக்குறேன். நல்ல கதை அது எப்படி வேணா இருக்கலாம், ஆனா அதை சொல்ற விதம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துருச்சுன்னா, ஏன்னா சினிமாங்கிறது வந்து தியேட்டருங்கிறது வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து படம் பார்க்கறது என்ஜாய் பண்றதுக்காக வர ஒரு இடம். ஸோ அவங்க வந்து என்டர்டெயின் ஆயிட்டாங்கனாலே அது அவங்களுக்கு பிடிச்சிடுற மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஒன்லி ஸ்டாரோட படம் தான் ஓடும், சின்ன ஸ்டாரோட படம் ஓடாது அப்படிங்கிற மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்குறீங்க?
நான் சின்ன ஸ்டார் தான், இந்த படம் ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அது வந்து இப்ப பெரிய ஸ்டார் சின்ன ஸ்டார்லாம் இல்லைண்ணா, யார் நடிச்சாலும் நல்லா இருந்துச்சுன்னா படம் கண்டிப்பா ஓடும்னு நான் நம்புறேன்.
இல்ல, மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கதை நல்லா இருந்தா, தாட்ஸ் நல்லா இருந்தா எதை பத்தியும் யோசிக்காம ஃபேமிலியா தியேட்டருக்குள்ள வர்றாங்க. சோ அந்த வகையில கதையை பொறுத்தும் மக்கள் உள்ள வர்றாங்கிறது சந்தோஷமான விஷயம்.
உதாரணத்துக்கு வந்து லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா 2023ல சக்சஸ் ஆன எல்லா படமுமே சின்ன படம் தான். குட் நைட், டாடா, அயோத்தி, போர் தொழில் எல்லாமே சின்ன படம் தான். சித்தா எல்லாமே. ஸோ சின்ன படங்கள் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து சின்ன படம் பெரிய படம் பாக்குறது இல்ல.
நல்ல படம்னா பாக்குறாங்க.
நல்ல படம், பிடிச்ச படம், அவ்வளவுதான். ரசிக்கிற படம் தான் எல்லா படமும் பாக்குறாங்க.
இப்போ ஓடிடியில வர்றதுனால ப்ராப்ளம் ஏதாவது இருக்கு?
ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது. ஓடிடி ஒரு பெரிய ரீச்சை தருது. நான் படம் தியேட்டர்கள்ல வந்து ஓடி முடித்த பிறகும் மக்கள் வந்து ஒருவேளை அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டா அதை பாக்குறதுக்கான வாய்ப்பு ஓடிடி கொடுக்குது. அதே சமயத்தில் ஓடிடியில பாத்துக்கலாங்கிற மனநிலை கொஞ்சம் இருக்கிறதுனால தியேட்டருக்கு வர ஒரு மனப்பான்மையும் கொஞ்சம் குறையுது. அது வந்து குட் ஆர் பேட் இப்ப நம்ம இந்த காலகட்ட இந்த நேரத்துல நம்ம அதை சொல்லிட முடியாது. இன்னும் சில ஆண்டுகள் போக போக இது என்ன ஆகுங்கிறத நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம்.
கோவை மாநகரம் முழுவதும் பல்வேறு தியேட்டர் இருந்தது. இப்பெல்லாம் அது வந்து வணிக வளாகங்களா மாறிடுச்சு. இந்த மாதிரி மால்ல மட்டும்தான் இப்ப தியேட்டர் இருக்கு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ஒரு ஒரு கோவை நகரம்னு ஒண்ணு டெவலப் ஆக ஆக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாற மாற அதுக்கேத்த மாதிரி மாறிடும். அப்படிதான் இத பாக்குறோம்.
அவங்க அழறாங்க. அவங்க என்ன ஆச்சு அவங்களுக்கு?
என்னம்மா படம் பார்த்துட்டீங்களா? புடிச்சதா உங்களுக்கு?
கிளைமேக்ஸ்.
வேற ஏதாவது கேள்விகள்?
சார் சொல்லுங்க சார்.
அழாதீங்க அழாதீங்க, ஏதோ வரேன் நானு. அழாதீங்க, நான் வரேன். ஒரு 2 நிமிஷம் இருங்க, பிரஸ் மீட் முடிச்சுட்டு வரேன். சாரிண்ணா.
இசையமைக்கிறவர் 25வது படம்.
ஆமாங்கண்ணா.
வாழ்த்துக்கள். ஆனா இளைஞர்களை கவரக்கூடிய பாட்டு உங்க படத்துல இருக்கு. நீங்க மியூசிக் இந்த மாதிரி அந்த பாட்டு ஒண்ணு நீங்க
நான் இந்த படம் வந்து இது ஒரு குடும்ப விஷயங்கள் சூழலை வச்சு சொல்ற படங்கிறனால அதுக்கு என்ன இசை தேவையோ அந்த இசை இருக்கும். பட் இசை பெரிய வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு. சோ எனக்கு தெரிஞ்சது போன ஒவ்வொரு படத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம இசையமைக்கிறது தான். அப்படிதான்
கிளைமேக்ஸ்ல ஒரு பாட்டு தான் வருது. அந்த பாட்டுக்கு தான் ஃபுல் கிளாப்ஸ். அதை நம்ம முன்னாடி ரிலீஸ் பண்ணல, இதுக்கப்புறம் தான் ரிலீஸே பண்ண போறோம். சோ அந்த கிளைமேக்ஸ் சாங்க்கே பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கு. சோ சாங்கா அந்த இடத்துல ஒரு பெரிய சக்சஸ் ஆனதுனாலதான்
படத்துக்கு பாட்டு போடுறதுதான் கரெக்ட்னு நான் நினைக்கிறேன்.
அந்த பயிற்சிகளுக்கு இறந்துருவாங்க சார் படத்துல.
புரியலங்க.
பாலியல் சீர்கேடுனால வந்து இறந்துருவாங்க சார் படத்துல.
அது மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அது மாதிரி இருக்கும்ண்ணே. டைரக்டா அப்படி இருக்காதுன்னு அதோடைய அது அந்த சமுதாயம் அவங்க மேல என்ன பிரஷர், அவங்க தாய் தந்தை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி பேசுதுண்ணே.
பாக்குறது
ஆதி, உங்க அடுத்த படம் வந்து நீங்க நினைச்ச மாதிரி உங்க மனசு கொடுத்த மிகப்பெரிய பட்ஜெட்டா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
நான் அடுத்த படம் வந்து ஆமா, நான் இது வரைக்கும் நடிச்சதுல பெரிய படமா அது இருக்குண்ணே. பட் இப்ப வந்து பிடி சார் மட்டுமே நான் வந்து, ஏன்னா இவ்வளவு நல்லா போய்கிட்டு இருக்கு படம், எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குங்கிறப்ப நான் வந்து பிடி சார் இந்த அது கண்டிப்பா இன்னொரு தருணத்தில் இங்க வந்து உங்களுக்காக கண்டிப்பா அதை பத்தியும் நான் சொல்றேன். பட் இப்ப நம்ம வந்து பிடி சாருங்கிற இதுக்காகனால நான் அந்த மனநிலையில இருக்கேன்.
ஆனா நீங்க கூட ஜாலியா பிளே பாய் மாதிரி நடிச்சுட்டு இப்போ ஒரு வாத்தியார் கிட்ட வரைக்கும் எப்படி ஃபீல் பண்றீங்க?
புரியுதா?
ஒவ்வொரு படம் கதைக்கேத்த மாதிரி நடிக்கிறோண்ணே, அவ்வளவுதானே. எல்லா படத்தும் கதையில நம்ம பொருந்திட்டோம்னாலே ஹாப்பினே. ஓகேண்ணே.
இல்ல உங்களுக்கு இதுல இருந்து வரும்போது ஒரு சேஞ்சஸ் இருக்கும்.
அடுத்த படம் வேற மாதிரி இருக்கும்,
ஜாலியா ஜோவியா நடிச்சுட்டு இதுல வந்து ஒரு
இதுலயும் ஜாலியா இருக்கும். ஆனா இந்த கதைக்கு இதானே.
ஆனா சீனியர் நடிகரோட நடிச்சிருக்கீங்க மார்க்கெட் சார் மாதிரி.
ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தனை சீனியர் ஆர்டிஸ்ட் இந்த படத்துல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரும் கூட நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எங்க தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் அவர்களுக்கு தான் இதுக்கு நான் நன்றி சொல்லணும். ஒரு கதையில இவ்வளவு ஆர்டிஸ்ட போட்டு அந்த படத்தை பெருசு பண்ணியிருக்காரு. சோ அவருக்கு என்னோட இந்த நேரத்துல என்னோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.
படம் முடிஞ்சிருச்சு, நான் உள்ள போய் பார்த்தேன். நன்றிண்ணே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிண்ணே. நன்றி.